அருமனை அருகே இளம்பெண்ணை காரில் கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மஞ்சாலுமூடு பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரும், அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய வாலிபர் ஒருவரும் பள்ளி பருவத்தில் ஒன்றாக படித்துள்ளனர். இதனால் இருவரும் நன்றாக பழகி வந்துள்ளனர். அதன்பின் இருவருக்கும் திருமணமாகி தனித்தனியே வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த இளம்பெண் கடந்த ஏப்ரல் மாதம் உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு இரவு ஒன்பது மணிக்கு குழித்துறை சந்திப்பில் பஸ்சுக்காக காத்து நின்றார். அப்போது அங்கு அந்த வாலிபர் தனக்கு சொந்தமான காரில் வந்துள்ளார். பின்னர் அந்த வாலிபர் இளம்பெண்ணிடம் எங்கு செல்கிறாய், வீட்டிற்கா, நானும் அந்த வழியாக தான் செல்கிறேன், வா, வந்து காரில் ஏறி உட்காரு, உன்னை வீட்டின் முன்பு இறக்கி விடுகிறேன் என கூறி அழைத்துள்ளார். அந்த இளம்பெண்ணும் தனது நண்பர் தானே என கருதி காரின் பின் இருக்கையில் ஏறி அமர்ந்துள்ளார். ஆனால் கார் மஞ்சாலுமூடு பகுதி நோக்கி செல்லாமல் அந்த வாலிபரின் வீட்டிற்கு நேராக கார் சென்றது. உடனே அந்த இளம்பெண் நேரமாகிவிட்டது, எதற்கு உன் வீட்டிற்கு செல்கிறாய் என கேட்டுள்ளார். அதற்கு அந்த வாலிபர் எனது மனைவி மற்றும் குழந்தைகளை வந்து பார்த்துவிட்டு செல் என கூறியுள்ளார். அந்த இளம்பெண்ணும் இதை நம்பி அந்த வாலிபரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். ஆனால் அங்கு வீட்டில் சென்று பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. உடனே அந்த வாலிபர் இளம்பெண்ணின் வாயை பொத்தி மேல் மாடிக்கு தூக்கிக் கொண்டு சென்று அங்கு வைத்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். மேலும் இதுகுறித்து நீ ஏதாவது வெளியே கூறினால் உன்னையும் உன் குடும்பத்தையும் கார் ஏற்றி கொலை செய்து விடுவேன் என மிரட்டியும் உள்ளார். பின்னர் அவரை வீட்டின் அருகாமையில் காரில் கொண்டு வந்து இறக்கி விட்டுள்ளார். இதனால் அந்த இளம்பெண் நடந்த சம்பவத்தை யாரிடமும் சொல்லாமல் இருந்துள்ளார். ஆனால் அந்த வாலிபர் தொடர்ந்து போன் மூலம் இளம்பெண்ணை மிரட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக சோகத்தில் இருந்ததை பார்த்த கணவர் என்ன பிரச்சனை என கேட்டுள்ளார். அப்போது அவர் நடந்த சம்பவத்தை கணவரிடம் கூறியுள்ளார். தொடர்ந்து இதுகுறித்து அவரது மனைவி மற்றும் குடும்பத்தாரிடம் அவர்கள் சென்று கேட்டுள்ளார். ஆனால் அந்த வாலிபரும் அவரது குடும்பத்தாரும் சேர்ந்து இவர்களை தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். பின்னர் படுகாயமடைந்த அவர்கள் குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.